ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா noodles வச்சு தான் ஒரு ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் noodles வந்து நல்லா உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ வந்து எப்படி செய்கிறது வந்து பார்த்துடலாம் வாங்க. பாத்திரம் வந்து ஹீட் ஆகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, கொஞ்சோண்டு பூண்டு வந்து சேர்த்துடலாம். பூண்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்துடலாம். பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா கேரட் சேர்த்துடலாம். இதுக்கு நான் ஒரு சின்ன கேரட் வந்து எடுத்திருந்தேன். ஒரு 10 போல் ஒரு பீன்ஸ் எடுத்திருக்கேன், அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். இந்த காய் நல்லா வதங்கட்டும். இப்போ கேரட் பீன்ஸ் வந்து கொஞ்சம் வதங்கியிருக்கு. இப்போ முட்டைக்கோஸ் சேர்த்துடலாம். காயெலாம் நமக்கு தேவையான அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். காய்க்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துடலாம். நான் வந்து அந்த noodles பேக்கெட்டு மசாலாவும் சேர்க்க போகிறேன், அதுலேயுமே உப்பு இருக்கும், அதனால் பார்த்து வந்து சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து வதக்கும்போது காய்கறி சீக்கிரமாக வதங்கி வந்துடும். காய்கறி வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி சேர்த்துடலாம். சின்ன தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக, அதை வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா சாஃப்டாக குக்காகி வரணும். நான் இன்றைக்கி வந்து சாஸ் எதுவும் சேர்க்கலை, அதனால் தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். நம்ம சாஸ் சேர்த்தோம்னா தக்காளி வந்து சேர்க்க தேவையில்லை. இப்போ தக்காளி நல்லா குக்காகி வரட்டும். தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. தக்காளி எல்லாத்தையும் நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ தக்காளி எல்லாத்தையும் நல்லா மசிச்சாச்சு. லாஸ்ட்டாக வந்து குடமிளகா சேர்த்துடலாம். குடமிளகா லைட்டாக வதங்கி வரட்டும். இப்போ குடமிளகா லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒதுக்கி விட்டு நம்ம முட்டை வந்து உடச்சி ஊற்றிடலாம். முட்டைக்கு கொஞ்சோண்டு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ 3 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இப்போ முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். நமக்கு noodles பேக்கெட்டுடைய மசாலா சேர்க்க வேணாம்னு நினச்சோம்னா இது கூடவே கொஞ்சம் மிளகாய்த்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள் சேர்த்து அது வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து அந்த பேக்கெட் மசாலா சேர்க்குறதுனால நான் வந்து எதுவுமே சேர்த்துக்கல. லைட்டாக கிண்டி விட்டுறலாம்.
இப்போ முட்டையை நல்லா கிண்டியாச்சு. இப்போ காய்கறியோடு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பேக்கெட் மசாலா சேர்த்துடலாம். நான் வந்து 4 பேக்கெட் noodles வந்து எடுத்துருந்தேன். அதனால் இப்போ 4 பேக்கெட்டு மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க, இப்போவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. உப்பு இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே உள்ள உப்பு வந்து கரெக்டாகவே இருக்கும். நான் noodles வேக வைக்கும்போதும் கொஞ்சோண்டு வந்து உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கேன். அதனால் உப்பு பார்த்துட்டு நம்ம அப்புறமா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்த noodles வந்து சேர்த்துடலாம். இப்போ நூடுல்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா இது மாதிரி உதிரி உதிரியாக நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மெதுவாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். என்னோடய வீடியோ நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த நூடுல்ஸும் காய்கறியும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை, அப்படியே வந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு காய்கறி மசாலா noodles வந்து தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி நம்ம ரைஸ் கொடுக்கும்போது அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். இப்போ நமக்கு காய்கறி மசாலா noodles வந்து தயாராகிடுச்சு. இது கூட நம்ம கொத்தமல்லி வேணால் மேலே வந்து நம்ம கொத்தமல்லியும் தூவிக்கலாம். இப்போ நமக்கு மசாலா noodles வந்து தயாராகிடுச்சு.